பரபரப்புக்கு பஞ்சமில்லாத பிக் பாஸ் அந்த ஒரு சீசன், 9வது சீசன் ரொம்ப சுவாரஸ்யமாக ஒரு மாதத்தை நிறைவு செஞ்சிருக்கு வெற்றிகரமாக. இது வரைக்கும் 4 வாரம் முடிந்து நாளைய தினம் 5வது எபிசோட். இந்த வாட்டி இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணுற விஜய் சேதுபதி என்னோட ஒரு பிரமாதமான ஒரு எபிசோடாக நாளைக்கு அமைய போகுது. இந்த எபிசோடு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு பல சுவாரஸ்யங்களோட ரொம்பவே டஃப்பான டாஸ்கோட போயிட்டுருக்கு. ஏன்னா இது வரைக்கும் நம்ம ஒரு 8 சீசன் பார்த்துருக்கோம். ஸோ எந்த மாதிரியான டாஸ்க்கெல்லாம் கொடுப்பாங்க கண்டஸ்டண்ட்டுக்கு, அவங்க எப்படி அதை ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்து பயங்கர டஃப்பான ஒரு டாஸ்க்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் பிக் பாஸ். ஒவ்வொரு முறையும் ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்குது. ஏன்னா ஏதாவது புதுசாக பண்ணணும், ஏதாவது புதுசாக ஆடியன்ஸுக்கு ஒரு எங்கேஜில் வச்சுக்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷனோட அதுக்குன்னு ஒரு பெரிய டீமே இருக்காங்க. அதை வந்து ரொம்ப நெறிமுறைகள்லாம் வகுத்து அந்த டாஸ்க்லாம் க்ரியேட் பண்ணி ரொம்ப பிரமாதமாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த 9வது சீசன் பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ப்பாட்டத்தோட ஆரவாரத்தோட தொடங்குச்சு. கடந்த அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி பிக் பாஸ் நிகழ்ச்சியினுடைய 9வது சீசன் தொடங்குச்சு. ஸோ 7 சீசனை வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் ரொம்ப சூப்பராக தொகுத்து வழங்கினார். பட்டி தொட்டி எங்கும் இந்த நிகழ்ச்சி ரீச் ஆச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து கமல்ஹாசன் சொல்லலாம். அந்த அளவுக்கு வார வாரம் 2 நாள் வருவார் சனி ஞாயிறு. அந்த 2 நாளும் தன்னுடைய பங்கிற்கு அவரோட ஸ்டைலில் சூப்பராக அந்த நிகழ்ச்சியை நடத்துவார். அதுதான் பெரிய சக்ஸஸ் அமைஞ்சுது. ஸோ அவருடைய பர்சனல் கமிட்மெண்ட்ஸ், அது படப்பிடிப்பு, அரசியல் அப்படிங்கிற பல்வேறு காரணங்களால் கடந்த சீசனை வந்து என்னால் கண்டெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டார். ஸோ அந்த இடத்துல தான் விஜய் சேதுபதி உள்ளே வந்தார். விஜய் சேதுபதி போன சீசனவே ரொம்ப சூப்பராக பண்ணார். இது எப்படி பண்ணுவார், கமல் இடத்துல விஜய் சேதுபதியா அவர் பண்ணுற மாதிரி ஒரு பண்ணுவாரான்னு பயங்கர ஒரு கேள்விகள்லாம் இருந்தது. எல்லாத்தையும் தவிடுபொடியாக்கி விஜய் சேதுபதி தனக்கே உண்டான ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக கொண்டு போனார் போன சீசனை. அந்த ஒரு ரிசல்ட்டோட சக்ஸஸ் தான் வந்து இந்த சீசனுக்கு அவரையே திருப்பியும் தொடர வச்சுது. ஸோ இந்த 9வது சீசனையும் அவரே அழகாக ஹோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. இந்த 4 வாரமுமே ரொம்ப எங்கேஜாக வச்சுருந்தார் ஆடியன்ஸையும் அங்கே இருக்கிற கண்டஸ்டண்ட்டையும். அதே போல் நாளைய தினம் 5வது எபிசோட் 5வது வாரம் அதையும் ரொம்ப சூப்பராக செஞ்சு முடிச்சிருக்காரு. இதோட பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சீசனில் ஒரு 16லேருந்து 20 பேர் வரைக்கும் உள்ளே வருவாங்க. நிறைய செலிபிரிட்டிஸ் உள்ளே இருப்பாங்க எப்போதுமே. இந்த வாட்டி தான் வந்து செலிபிரிட்டிஸே ரொம்பவே இல்லாமல் ஒரு பெரிய ஒரு நடிகரோ இல்லாட்டினா துணை நடிகரோ இல்லை ஒரு சீரியல்லேருந்து ரொம்ப டாப் ஆர்டிஸ்ட்டோ இல்லாமல் ஒரு பரவலான ஒரு சில லைம்லைட்டில் இருக்க ஆட்கள், அப்புறம் சோசியல் மீடியாவில் பிரபலமான ஆட்கள், அப்புறம் வெளியில் இருக்க ஆட்கள்னு கலந்து கட்டி ஒரு 20 பேர் இந்த 9வது சீசனுக்குள்ளே என்ட்ரி ஆனாங்க. ஸோ கடந்த மாதம் ஃபஸ்ட் டே உள்ளே போன உடனே ஆஸ் யூஷுவல் அந்த வெல்கம்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதல் 2-3 நாள்லேயே நந்தினின்னு ஒரு பெண் அவங்களால இதில் தாக்கு பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி வெளியில் போயிட்டாங்க. ஸோ 19 பேரோட அந்த போட்டியினுடைய டாஸ்கெல்லாம் தொடங்கி நடந்தது.
ரொம்ப எதிர்பார்த்த பிரபல இயக்குனர் பிரவீன்காந்த் முதல் வாரத்திலேயே தாக்கு பிடிக்க முடியாமல் எவிக்ட் ஆகி வெளியில் போனார். அவரை தொடர்ந்து ரெண்டாவது வாரம் ஆதிரை வெளியில் போனாங்க. மூன்றாவது வாரம் அப்சரா, இந்த டிரான்ஸ்ஜெண்டர் அப்சரா அவங்களும் வெளியில் போனாங்க. ஸோ 3 பேர் ப்ளஸ் நந்தினியோட சேர்த்து 4 பேர் வெளில போயிருந்தாங்க. மிச்சம் 16 பேர் இருந்தாங்க. இந்த 16 பேரோட இந்த வாரம் வந்து ஒயில்ட் கார்டு ரவுண்டில் ஒரு 4 பேர் புதுசாக உள்ளே வந்தாங்க. அந்த 4 பேருமே வந்து ரொம்ப பிரபலமானவங்க, எல்லாருக்குமே தெரியும். நமக்கு வந்து ஒரு 2000லேருந்து விஜேவாக இருந்து, அப்புறம் சீரியல் நடிகராக இருந்து, அதுக்கப்புறம் பல திரைப்படங்களில் லீட் ரோல்லையும் ஹீரோவாகவும் குணச்சித்திர படத்திலையும் நடித்தவர் தான் பிரஜன். ஸோ பிரஜன்னால எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து இந்த சீசனில் ஒயில்ட் கார்டில் உள்ளே வந்திருக்காரு. அவர் மட்டுமல்ல, அவருடைய மனைவி சாண்ட்ரோ அவங்களும் உள்ளே வந்திருக்காங்க. அவங்களும் ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ். ஸோ 2 பேருமே ஜோடியாக இந்த சீசனுக்குள்ளே ஒயில்ட் கார்டு ரவுண்டில் உள்ளே வந்திருக்காங்க. அவங்க 2 பேரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 பேரும் உள்ளே வந்திருக்காங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அமித், இப்போ ஒரு பிரபல விஜய் டிவியில் வந்து ஒரு சூப்பரான ஒரு சீரியல் கல்யாணம் முதல் காதல் வரைன்னு பிரியா பவானி சங்கர் நடித்த அந்த ஒரு சீரியலில் தான் வந்து அவர் லீட் ரோலில் பண்ணியிருந்தார் அமித். இன்னமுக்கு பல நிறைய நிறைய சீரியல்ஸில் அவர் ஒரு லீட் ரோலில் நடிச்சிட்டு இருக்க ஒரு நல்ல நடிகர், திரைப்படங்களையும் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் ஒயில்ட் கார்டு ரவுண்டில் உள்ளே வந்திருக்காரு. ஸோ இவங்களோட சேர்த்து இன்னொருத்தவங்க ஒயில்ட் கார்டில் வந்து உள்ளே வந்திருக்காங்க. இந்த 4 பேரோட சேர்த்து மீண்டும் 20 பேரோட இந்த வாரத்தினுடைய ஒரு டாஸ்கெல்லாம் நடந்தது. ஸோ இந்த வாரம் வந்து ஹோட்டல் டாஸ்க்குன்னு ஒன்று சூப்பராக பண்ணாங்க. இவங்க 4 பேரும் ஹோட்டலுக்கு வந்த கெஸ்ட்டு மாதிரியும் உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட் ஹோட்டல் நடத்துகிற மாதிரியுமான ஒரு விஷயங்கள்லாம் உள்ளே இருந்தது. ரொம்பவே எங்கேஜாக இருந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒரு சீசன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான டஃப்பாக கொடுக்குறார் பிக் பாஸ். அதாவது பண்ணவே முடியாத ஒரு டாஸ்க்கு. ஃபஸ்ட்டு வீக்கே பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லைன்னு தண்ணி காட்டினார் எல்லாருக்கும். தண்ணி கேனே உள்ள தூக்கிட்டு போயிட்டாங்க சுத்தமாக. ஸோ அவங்க கொடுக்குற கொஞ்சம் தண்ணியை எல்லாரும் பிடிச்சி வச்சு பாட்டிலில் எம்எல் கணக்கில் குடிச்சு உயிர் வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 வீக்ஸ் பேக் ஃபுல்லாகவே சாப்பாடை ஃபுல்லாக தூக்கிட்டு போயிட்டாங்க. சாப்பாடே இல்லாமல் வெறும் ரவா வச்சு கஞ்சி குடிச்சே உயிர் வாழ்ந்தாங்க. ஸோ தண்ணி இல்லாமல் சோறு இல்லாமல் தவிச்சோன்னு சொல்லுவாங்க இல்லையா ஒரு பாலைவனத்தில், அந்த மாதிரி இந்த வாட்டி வந்து பிக் பாஸ் வீட்டில் அவ்வளவு பெரிய டஃப்பான ஒரு டாஸ்க்கு. ஸோ ஒவ்வொருத்தருமே வந்து தன்னுடைய முழு இன்வால்மெண்ட்டோட ஒரு ஃபேக் இல்லாமல் இந்த கேமை வந்து ரசித்து விளையாண்டா மட்டும்தான் இதில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத ரொம்பவே சூப்பராக ப்ரூவ் பண்ணுற மாதிரியான ஒரு டாஸ்க்காக இந்த வாட்டி இருக்குது. ஸோ இந்த 4 பேர் உள்ளே வந்திருக்காங்க. இந்த வாரத்தினுடைய அடுத்தடுத்த எபிசோட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சுவாரஸ்யமாக இருக்க போகுது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டாக வந்து ஏற்கனவே உள்ள கண்டஸ்டண்ட்டாக இருந்துட்டு போன பிரியங்கா, விஜய் பிரியங்கா வந்தாங்க. அப்புறம் தீபக்கு, அப்புறம் அவங்களுடைய மனைவி, இப்படியெல்லாம் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒயில்ட் கார்டு ரவுண்ட் யாருன்னா திவ்யா கணேஷ்னு ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ், அவங்களும் சீரியல் எல்லாம் பெரிய பாப்புலர், அவங்களும் ஒயில்ட் கார்டில் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இந்த 4 பேரோட ஏற்கனவே கெஸ்ட்டாக வந்த அந்த 3 பேரும் இந்த வாரத்தோட வெளில வந்தாச்சு. ஸோ மொத்தம் 20 பேரோட இந்த தொடர்ந்து நடக்க போகுது. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா அந்த எப்போதுமே சென்னையில் தான் நம்ம இதோட பிக் பாஸ் வீடு இது செட்டு போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த செட்டில் தான் வந்து தமிழ் முடியும். தமிழ் முடிஞ்சதுக்கப்புறம் அதிலே ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி மலையாள சீசனோட பிக் பாஸ் ஷூட் பண்ணுவாங்க அடுத்த 100 டேஸு. இந்த வாட்டி வந்து கொஞ்சம் முன்னாடியே மலையாளத்தை முடித்ததுனால தமிழுக்கு வந்து தனி ஒரு பிக் பாஸ் வீடு செட்டப் போட்டு புதுசாகவே ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மலையாள பிக் பாஸினுடைய கிராண்ட் ஃபினாலே நாளைய தினம் நடக்குது. ஸோ அந்த ஃபினாலே நடக்கிறதுனால அந்த ஆடியன்ஸும் ஒரே ஆடிட்டோரியத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறதுனால இந்த வாரத்தில், அதாவது இன்னைக்கு நடக்க வேண்டிய விஜய் சேதுபதியோட எபிசோட நேற்றுக்கே முடிச்சுட்டாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. அதாவது எப்போதுமே சனிக்கிழமை நடக்கும், அதை தான் நமக்கு ஸ்ப்ரெட் பண்ணி சனியும் ஞாயிற்றுக்கிழமை 2 நாளாக போடுவாங்க. இந்த வாட்டி சனிக்கிழமை நடக்க வேண்டிய அந்த ஒரு விஜய் சேதுபதியோட வீக்கெண்டு நிகழ்ச்சியை ஒரு நாள் முன்னதாக வெள்ளிக்கிழமையே முடிச்சுட்டாங்க. ஸோ நேற்றைய தினமே இந்த வாரத்தினுடைய எவிக்ஷன் யாருங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சாச்சு. சோசியல் மீடியாவில் இப்போவே நிறைய வெளில வர ஆரம்பிச்சாச்சு. இந்த வாட்டி வேறு டபுள் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த யார் டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிறதையும் நான் நிகழ்ச்சியோட எண்டில் சொல்கிறேன். ஸோ அதனால் மலையாள பிக் பாஸினுடைய கிராண்ட் ஃபினாலே காரணமாக ஒரு நாள் முன்கூட்டியே நேற்றைய தினமே விஜய் சேதுபதி சம்மந்தப்பட்ட அந்த எபிசோடு முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து அந்த கிராண்ட் ஃபினாலோட எபிசோட் அங்கே ஷூட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் மலையாள கண்டஸ்டன்ட் இன்றைக்கி கிராண்ட் ஃபினாலே முடிச்சுட்டு நாளைய தினம் அவங்களோட கண்டஸ்டன்ட் எல்லோரும் வெளியில் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த ஒரு பெரிய ஒரு என்கேஜ்மெண்ட் இருக்கிறதுனால இது முன்கூட்டியே நம்ம தமிழ் பிக் பாஸை நேற்றைய தினம் முடிச்சுட்டாங்க. ஸோ இந்த 20 பேரும் அடுத்தடுத்த வாரங்களை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க, பிக் பாஸினுடைய டாஸ்க்கை சமாளிக்க முடியுமா முடியாதா, சமாளித்து உள்ளே இருக்க போகிறாங்களா, யார் வெளியில் போகிறா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ வழக்கமாக நடக்கிற சண்டை சச்சரவு இந்த சீசன்லேயும் இருக்குது, இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க. ஸோ அன்பு காட்டுறதுக்கும் பஞ்சம் இல்லை, சண்டை போடுறதுக்கும் பஞ்சம் இல்லை, காதலுக்கும் பஞ்சம் இல்லை. ஸோ இந்த விஷயங்கள்லாம் இன்னும் வரப்போகிற மற்ற வாரங்களையும் தொடரும். ஸோ இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி இன்றைக்கி பட்டி தொட்டி எங்கும் ரொம்ப ஆவலாக, அதுவும் ஹாட் ஸ்டாரில் 24x7 பார்க்குற ஆடியன்ஸையும் பார்க்க முடியுது. ஸோ தொடர்ந்து வந்து நைட்டு தூங்குறது ஒரு 4 மணி நேரம் மட்டும்தான் பார்க்க மாட்டேங்கிறாங்க. மற்ற நாள் எல்லாம் காதில் ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு கையில் பிக் பாஸோட அந்த 24x7 live வீடியோவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க பெண்கள். அந்த அளவுக்கு வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சி மேலே ஒரு அப்படி ஒரு கிரேஸ் கூடி போயிருக்கு பெண்கள் மத்தியில். ஸோ நிறைய ஜென்ஸும் விரும்பி பார்க்குறாங்க. அதனால் இந்த நிகழ்ச்சி இன்னும் பல சீசன்ஸ் போகுங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த 9வது சீசனுடைய ஒரு மாத முடிவில் 5வது வார எபிசோடில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டபுள் எவிக்ஷன் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ இந்த டபுள் எவிக்ஷனில் வந்து இந்த வாரம் 2 பேர் வெளியில் வந்திருக்காங்க. அந்த 2 பேரில் ஒருத்தர் வந்து துஷார், அந்த ஒரு பையன், ஒரு புது பையன், இதுதான் ஃபஸ்ட் டைமாக உள்ளே வந்திருக்கான். அவனுக்கான ஒரு அங்கீகாரத்தோட வெளியில் கிளம்புற அந்த வாரத்தோட மற்றொரு போட்டியாளர் ரம்யா. இவங்க யார் அப்படின்னா பல மேடை ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள்லாம் டான்ஸ் ஆடி பல ரசிகர்களை கவர்ந்தவங்க. ஸோ எப்படியாவது முயற்சி பண்ணி லைம்லைட்டில் வரணும், ஒரு சீரியலுக்குள்ளே வரணும், படத்தில் நடிச்சிடணுங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அடி எடுத்து வச்சாங்க. அவங்க 5 வாரத்துக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாமல் அவங்களும் இந்த வாரத்தோட வெளியில் வந்துட்டாங்க. ஸோ இந்த வார டபுள் எவிக்ஷனில் செலக்ட் ஆகிருக்க 2 பேர், ஒன்று துஷார், இன்னொன்று ரம்யா. இந்த 2 பேர் தான் இந்த வாரத்தினுடைய எவிக்ஷன் லிஸ்ட்டு. ஸோ நாளைக்கு பார்க்குறப்ப உங்களுக்கு அதோட சஸ்பென்ஸ் வெளியில் வரும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.